கனடாவின் டொரண்டோ நகரம் அடுத்த சில நாட்களுக்கு கடுமையான வெப்ப அலையை எதிர்கொள்ளவிருக்கின்றது என கனடாவின் சுற்றுச்சூழல் அமைப்பு ஒரு நீண்ட நாள் வெப்ப எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றது. வாரத்தின் நடுப்பகுதியில் வெப்பநிலை சற்று குறையும் வரை இந்த வெப்ப எச்சரிக்கை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவரை பகல் நேர வெப்பநிலை சரியாக முப்பத்தி ஐந்து பாகை செல்சியஸ் வரை உயரக்கூடும் என்றும் ஈரப்பதம் காரணமாக அது நாற்பது பாகை செல்சியஸ் போல உணரப்படும் என்றும் அந்த அமைப்பு தெரிவித்திருக்கின்றது. சில பகுதிகளில் இரவு நேர வெப்பநிலையானது பத்தொன்பது பாகை செல்சியஸ் தொடக்கம் இருபத்தி இரண்டு பாகை செல்சியஸ் வரைக்கும் பதிவாகும் என்று எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் மழைக்கு வாய்ப்பிருக்கின்றது என்றும் அதன் பின்னர் வெப்பநிலை சற்று குறையும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடிக்கடி தண்ணீர் குடிப்பது, குளிர்ச்சியான இடங்களில் இருப்பது மற்றும் இலகுவான ஆடைகளை அணிவது போன்ற பாதுகாப்பு நடவடிக்கைகளும் பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்றது. காற்றினுடைய தரம் மிதமான ஆபத்து மட்டத்தில் இருக்கின்றது. இந்த நிலையானது திங்கட்கிழமை இரவு வரை நீடிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.